السلام عليك زين الأنبياء، السلام عليك أتقى الأتقياء، السلام عليك أصفى الأصفياء، السلام عليك أزكى الأزكياء، السلام عليك من رب السماء، السلام عليك دأبا بلا انقضاء، السلام عليك يا حسنا تفارد، السلام عليك يا كهفا وما قصد، السلام عليك أحمد يا محمد، السلام عليك طه يا ممجد، السلام عليك أحمد يا حبيبي، السلام عليك طه يا طبيبي، السلام عليك يا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் வந்து இந்த பத்ர் சஹாபாக்களோட பத்ர் யுத்தம் நடந்த அந்த களத்துல இருந்து வெளியே வந்துட்டோம். இப்போ வந்து அங்கேருந்து மதீனாக்கு போகும்பொழுது இன்னொரு இடம் இருக்குது. ஸோ அந்த ஒன் the வேயில் வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் நிப்பாட்டி இருக்கிறோம். ஸோ இது என்ன இடம்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், ஒரு அருள் நிறைஞ்ச ஒரு பரக்கத்து நிறைஞ்ச ஒரு இடமாக இருக்கிறது. மதீனா பூமி என்றாலே அது அருள் நிறைஞ்ச பூமி தானே. முஹம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வாழ்ந்து மரணிச்ச ஒரு இடம் இல்லையா? ஸோ அந்த வகையில் வந்து அவங்க வந்து பயணம் செய்யும் பொழுதும் இது வந்து மக்காவுக்கு போகிற வழியில தான் இருக்குது. மக்காவுக்கு மதீனாவிலிருந்து போகிறதுக்கு நிறைய வழிகள் உண்டு. ஸோ அதில் ஒரு வழியில் வந்து இந்த பகுதி அமைஞ்சிருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், சஹாபாக்களோடு வந்து அவங்க பயணம் செய்யும் போது தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படும் பொழுது இந்த இடத்துல ஒரு கிணறு இருந்ததாகவும் அந்த கிணற்றுல தண்ணீர் இல்லாமல் வற்றி போய் பாலைவனத்து வெயிலில் வந்து எவ்வா எவ்வாறு தண்ணி தட்டுப்பாடு இருக்கும்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஸோ தண்ணி தட்டுப்பாடு இருந்ததாகவும் அந்த தண்ணியை, அதாவது அந்த கிணற்றுல தண்ணி இல்லாத காரணத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்களோட உமிழ் நீரை வந்து அந்த கிணற்றுல துப்பினதாகவும் அந்த துப்பினதிலிருந்து அதில் வந்து இன்றைக்கு வரைக்கும் தண்ணி வற்றாம வந்து கொண்டிருக்கிறதாகவும் வந்து சொல்கிறாங்க. ஸோ உண்மையிலே வந்து அது வந்து ஒரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உமிழ்நீர் வந்து எங்களுக்கு எவ்வளவு பரக்கத்து நிறைஞ்ச விஷயம் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும்.
உண்மையான ஒவ்வொரு மாமியனும் வந்து அதை வந்து எவ்வளவு பரிசுத்தமானதாக நினைப்பான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அந்த வகையில் வந்து அவங்களுடைய உமிழ்நீர் துப்பப்பட்டதிலிருந்து வற்றாமல் இந்த கிணற்றுல வந்து தண்ணீர் வந்து கொண்டிருப்பதனால இன்னைக்கு வரைக்கும் மக்கள் வந்து அதை வந்து பறக்கத்துக்காக அந்த தண்ணீரை வந்து எடுத்துக்கொண்டு போகிறத பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனக்குமே இது வந்து ஒரு புதிய விஷயம். நான் இதுக்கு முதல்ல வந்து இதை பற்றி கேள்விப்பட்டதில்லை. நம்மளுடைய நம்ம நம்ம இருக்கிற இடத்துல உள்ள உலமாக்கள் வந்து இதை பற்றி சொன்னாங்களா இல்லையான்னு தெரியல. என்னோட காதுக்கு வந்து இது கிடைக்கல. ஸோ அந்த வகையில் வந்து இப்போ மக்காவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு சகோதரருடைய உதவியின் மூலம் இந்த இடத்தை பற்றி அறிஞ்சு கொண்டேன். அதனால் இந்த லொக்கேஷனை வாங்கி நாங்கள் போகும்போது இந்த இடத்த பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி வந்தோம். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல வந்து ஒரு பள்ளிவாசல், ஒரு சிறிய பள்ளி வாயில் ஒன்றையும் அமைச்சிருக்காங்க. ஸோ அதில் வந்து வாரவங்க தொழுதுட்டு போகக்கூடிய மாதிரியும் அமைச்சிருக்காங்க. ஸோ ரசூலுல்லாஹ் இந்த இடத்துல இருந்து போனதுக்கப்புறம் ஒவ்வொரு முறை சஹாபாக்கள் இந்த வழியால் பயணம் செய்யும் பொழுதும் இந்த இடத்துல வந்துட்டு ஸ்டே பண்ணி தங்கியிருந்து தொழுதுட்டு போகிறதாக வந்து வரலாறுகள் வந்து கூறுகின்றது.
இதுதான் அந்த பள்ளி வாயல், தொழுகைக்காக கட்டப்பட்டிருக்கக்கூடிய பள்ளி வாயல். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த கிணறு இருக்குது. மக்கள் வந்து பார்வையிட்டு கொண்டு இருக்கிறாங்க அந்த கிணறை. அந்த கிணறை வந்து ஆக்சுவலாக மூடி வச்சுருக்கிறாங்க. அதிலிருந்து பம்ப் பண்ணி பக்கத்தில் ஒரு டேங்க் மாதிரி கட்டி அதிலிருந்து டெப் மூலமாக வந்து அந்த தண்ணீரை வந்து விநியோகம் செய்கிறாங்க. சுற்றிலும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மலையால் சூழப்பட்டிருக்கு. பயங்கரமான பெரிய பெரிய மலைகளால் சூழப்பட்டிருக்கு. இந்த மலைகளுக்கு நடுவில், பாலைவன வெயிலுக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு நீரூற்று இருக்கிறது வந்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட முஅஜிஸாத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அவங்களுடைய அற்புதத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அத்தாட்சியாக இருக்கிறது. இந்த இடத்தோட பேர் கூட வந்து Bir Al Shifa அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Bir Al Shifa அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட அது ஒரு நோய் நிவாரணி அப்படிங்கிறது. ஷிஃபான்னு சொல்லி சொன்னால் மருந்துன்னு சொல்லி சொல்லுவாங்க, நோய் நிவாரணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்தோட பேர் வந்து கூட அந்த மாதிரி தான் வைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல வந்து அந்த கிணத்துலேருந்து இருக்கக்கூடிய இந்த தண்ணீரை வந்து தேவையானவங்க வந்து பரக்கத்துக்காக, நோய் நிவாரணிக்காக அதை பயன்படுத்துவாங்க. முற்றிலும் இலவசம். தேவையானவங்க வந்து இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. நானுமே ஒரு பாட்டில் எடுத்துருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் மக்கா மதீனா வர வாரவங்க உங்களுக்கு பாதையினூடாக பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தால் இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வந்து போங்க. இன்ஷா அல்லாஹ் பிரயோசனமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெற்றுக்கொள்வது உங்கள் அன்பின் முகமது ஃபஸ்லேன்.